Friends, bhel நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சூப்பர்வைசர் லெவலில் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பாருங்கள் 48,340 ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மோட்லேயும் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 30 ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Bharat heavy electricals லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ப்ராஜெக்ட் சூப்பர்வைசர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஜாபோட ஓவர் வியூவில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தோன்னா 30 ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஜென்ரேட் ஆகும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹார்ட் காப்பியை நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 3 ஆகஸ்ட்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஆன்லைன் மோட்லேயும் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷனை நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணுறதுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணால் தான் அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே வந்து செலெக்ஷன் ப்ராசஸ், அதுக்கப்புறம் ஜாபோட ஸ்பெசிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ரெக்யூர்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் ரெக்யூர்மெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சூப்பர்வைசர் லெவலில் போஸ்டிங் வந்திருக்கு. வேகன்சியுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு ஒரு 4 வேகன்சி, எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு 11 வேகன்சி, எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு 11 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 26 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜாபோட ரெக்யர்மெண்ட் வந்து இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ கீழே வந்து பாருங்கள் ஜாபோட ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிப்ளமோவில் வந்து நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இல்லைனா எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்து அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 50% ஆஃப் மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் டிப்ளமோ எடுத்துருக்கூடிய மார்க்கை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் அவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பர்சனல் என்ட்ரி வந்து பாருங்கள் இங்கேயே மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரெமுனரேஷன் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ 48,340 ரூபா பர் மந்த்துக்கு உங்களுக்கு சேலரியாகவே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், how to apply, apply online இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ராசஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.